ஆரம்பி.
அம்பல் மாகாளம் அப்படின்னு ரெண்டு சேத்திரம் இருக்கு. ரெண்டுமே ரொம்ப உள்ளடங்கி மனிதர்களுக்கு விளம்பரம் அதிகம் இல்லாத ஒரு இடமா இருக்கு. ரெண்டுமே வந்து ஈஸ்வரன் ஈஸ்வரி அம்பாள் ரெண்டு பேருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ரொம்ப உசந்த தலமாகவும் கோச்செங்கட் சோழன் கட்டின கோயில் எப்போ கட்டினான்னா 10ஆம் நூற்றாண்டு, நம்ம 12ஆம் நூற்றாண்டு நம்ம ஞானசம்பந்தர், சீர்காழி ஞானசம்பந்தர் 10ஆம் நூற்றாண்டு, அதான் 1000 வருஷம்னு சொல்கிறாங்க, நம்மளாம் 1000 வருஷம் கோயில்னு சொல்கிறாங்க. அந்த 1000, அதாவது நம்ம ஞானசம்பந்தர் வரும்போதே இந்த கற்றூனோட கற்றளியோட உயரத்தோட இந்த பெருமையோட அவன் கட்டியிருக்கான். யார் கட்டினவன்? யாரு? கோச்செங்கட் சோழன். செங்கனான்னு சொல்லுவா அவனை. இறைனா மன்னன் அர்த்தம். செங்கன் இறை அப்படின்னா கோச்செங்கட் சோழன். அந்த சோழன் கட்டின கோயில் ஞானசம்பந்தர் காலத்துக்கு முன்னாடியே ஞானசம்பந்தர் ஊர் ஊராக வந்து பாடுறாரு, ஸ்தலந்தோறும் பாடுறாரு. அந்த இடத்துல அவர் பாடுற போதே அந்த வார்த்தை அச்சு அவருடைய வார்த்தையே வருது. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, செய்ய கண் செங்கன்னு பேர், செய்ய கண் இறை, இறைனா மன்னன், செய்ய கண் இறை செய்த கோயில் சேர்வாரே. குரிசில் செங்கன் அவன் கோயில் செங்கன், அவனுக்கு வேறு செங்கற் சோழம். கண்ணு வந்து மற்றவாளை விட செக்கச்சவேல்னு இருக்கும். கண்ணு விழிகள் விழிகள் மட்டும்தான் கருப்பாக இருக்கும், கண்ணு பூரா செக்கச்சவேல்னு இருக்கும். அதான் அவனுடைய அடையாளமே. இப்போ சொல்றாங்க வந்து கண்ணை வச்சு அடையாளம் சொல்றாங்கல்ல, குரிசில் செங்கன் அவன் செய்த கோயில். இரவு மல்கு கிளை மரவு மல்கு இவர் சங்கனி குழையினர் சாமம் பாடுவார், வெங்கடல் கடல் தர வீசி ஆடுவார், அங்கடி விழவமர் அம்பர் மாநகர், அம்பர் மாநகர் செங்கன் நல் இறை. இறைனா மன்னன் அர்த்தம், அந்த இடத்துல இறைவன் அர்த்தம் கிடையாது. செங்கன் நல் இறை கோச்செங்கட் சோழன் செய்த கோயில், அந்த செய்த மாடக் கோயிலை சேர்வார்கள். யார்? அன்பர்கள் அந்த கோயிலை தேடி கரம் குவித்து தொழுவார்கள். அதனால கோச்செங்கட் சோழன் பாடினாங்கிறது தன்னுடைய இலக்கியத்திலேயே, தேவார இலக்கியத்திலேயே பொதிந்து வைத்திருப்பவர் நம்ம திரு ஞான சம்பந்தர். நம்ம திருஞான சம்பந்தர் அந்த இலக்கியத்துக்குள்ளே, தேவார இலக்கியத்துக்குள்ள கோச்செங்கட் சோழன் கட்டின கோயில்ங்கிறத அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்றார். அப்புறம் நிறைய இருக்கு, அப்புறம் சொல்றேன்.